உலகத்தில் பணக்காரங்களை காட்டிலும் பிச்சைக்காரங்களோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகம். ஆனால் இங்கே ஒரு பிச்சைக்காரரை பற்றி வெளியான ஒரே வீடியோனால இப்போ லட்சாதிபதியாக இருக்காரு. அது எப்படின்னோ அது என்ன வீடியோங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரர் ஒரு restaurant டில் phone பேசினபடியே தூங்கிட்டு இருந்திருக்காரு. அதுக்கு அந்த கடை ஊழியர் என்ன செஞ்சாருன்னு இப்போ பார்க்கலாம்.
Yo, <laughs> bad boy. <laughs> You want to sleep?
How many times I gotta tell you to stop sleeping in here, man? You here all day, you have enough.
இந்த வீடியோவில் இருக்கிற பேர் ஜெரோமி டியூபிரெஸ்னி. இவர் சின்ன வயசுலேருந்து வீடு இல்லாமல் தெருவில் தான் தங்கி வாழ்ந்துட்டு வர்றாரு. அப்போது அங்கே இருக்கிற பெரிய restaurant டில் ஃபோனை charge போட்டபடியே அவர் அம்மா கிட்ட phone பேசிகிட்டு இருந்தார். அப்போது அந்த கடை ஊழியர் அவர் மேலே தண்ணியை ஊற்றி வெளியே அனுப்பி விட்டுருக்காரு. இந்த வீடியோவை அவரே social media வில் அப்லோட் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்த பலரும் அந்த restaurant டுக்கு எதிராக போராட்டங்கள் பண்ண ஆரம்பித்தாங்க. social மீடியாக்கள்லேயும் பலத்த எதிர்ப்புகள் கிளம்புச்சு. இதனால் பலரும் ஒன்றா சேர்ந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு குரல் கொடுக்க ஆரம்பித்தாங்க. கடைசியில் ஒரு பிரச்சாரம் மாதிரி நடத்தி அவருக்கு இருபது லட்சம் ரூபாயை வசூல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனால் பிச்சைக்காரராக பார்க்கப்பட்ட ஜெர்மி இப்போ லட்சாதிபதியாக இருக்காரு. அடுத்த video பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.